சீனாவுடனான ஒப்பந்தங்கள் குறித்து பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்த முடிவு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து பாராளுமன்றத்தில் விளக்கமளிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தீர்மானித்திருக்கின்றார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சின் விசேட தெளிவுபடுத்தலும் இவ்வாறு இடம்பெறவிருக்கிறது. குறிப்பாக சீன விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான கடல்சார் பொருளாதார புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதோடு ஆய்வு கப்பல்கள் தொடர்பான விடயங்களை அடிப்படையாக வைத்தும் பல்வேறு விடயங்கள் குறித்து அங்கு பேசப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப் போகிறது. எனவே அரசாங்கம் இந்த விவகாரம் குறித்து தன்னுடைய கருத்தை அறிவிக்கப் போகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய சீன விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இந்த ஒப்பந்தங்களில் சீனா இலங்கை அரசு ஊடகங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் விசேடமான ஒன்றாக இருக்கிறது. இதேவேளை இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் பொருளாதார தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் அதாவது ஜேவிபிக்கும் இடையிலான பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்புகளை மேம்படுத்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்தும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இலங்கையிலிருந்து கோதுமை, தவிடு, செதில்களை ஏற்றுமதி செய்வதற்கான சுகாதார மற்றும் தாவர சுகாதார தேவைகள் குறித்து சீன மக்கள் குடியரசின் சுங்க நிர்வாகத்திற்கும் விவசாய கால்நடை காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கும் இடையே ஏற்றுமதி நடைமுறைகள் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழிகளுக்கான ஆய்வு, அதே போல தனிமைப்படுத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பு தேவைகள் குறித்த சீன மக்கள் குடியரசின் சுங்க நிர்வாகத்துக்கும் விவசாயம், அதே போல கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கும் இடையே ஏற்றுமதி நடைமுறைகளை குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், சீன ஊடகக் குழுக்கும் இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபனம் ஆகியவற்றுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உட்பட சீன மக்கள் குடியரசின் சின்ஹவா செய்தி நிறுவனத்துக்கும் லேக் ஹவுஸ் நிறுவனத்துக்கும் இடையே செய்தி ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பதும் இங்கே கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அத்துடன் சீன மக்கள் குடியரசின் சின்ஹாவா செய்தி நிறுவனத்துக்கும் இலங்கை அரசாங்க தகவல் திணைக்களத்துக்கும் இடையில் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. சீன மக்கள் குடியரசின் தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கும் சீன மக்கள் குடியரசுக்கும் இடையிலான அவசர மனிதாபிமான உதவி திட்டத்தின், அதாவது அரிசி, மீன்பிடி வலைகள் மற்றும் வீட்டு வசதிகள் தொடர்பான விடயத்தின் கீழ் இலங்கைக்கு உதவிகளை ஒப்படைப்பதற்கான சான்றிதழ் சீன மக்கள் குடியரசின் வர்த்தக அமைச்சகத்திற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்துக்கும் இடையில் முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு பணிக்குழுவை நிறுவுவது குறித்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி அமைச்சுக்கும் சீன சர்வதேச மேம்பாட்டு ஒத்துழைப்பு நிறுவனத்துக்கும் இடையிலான மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டு ஒத்துழைப்புகள் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இலங்கையில் ஒரு சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சி மையத்தை நிர்மாணிப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வு குறித்த இணக்கப்பாடுகள், இலங்கைக்கும் சீன மக்கள் குடியரசுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம், சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இலங்கை மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான பரிமாற்றங்கள் மற்றும் ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் உட்பட ஒரு பாதை ஒரு மண்டலம் முன்முயற்சி மற்றும் தேசிய தொழில்நுட்ப பொருளாதார உத்திகளை கூட்டாக ஊக்குவிப்பதற்கான ஒத்துழைப்பு திட்டம் குறித்து சீன மக்கள் குடியரசுக்கும் இலங்கைக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயம். இவ்வாறு பல கட்டங்களாக பல்வேறு ஒப்பந்தங்கள் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த ஒப்பந்தங்கள் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் விளக்கப்படுத்தி நாட்டு மக்களையும் அது தொடர்பாக தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப் போவதாக தீர்மானித்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம். இவ்வாறு இருக்க இந்திய உயர்ஸ்தானிகர் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து இந்த சீனாவினுடைய நிலைபெறும் முதலீடுகள் தொடர்பான அந்த விடயத்தை பற்றி கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது, நாடொன்றின் நிலைபேரற்ற சீன முதலீடுகள் கடன் சுமையை அதிகரிக்கும், யாழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எடுத்துரைத்த இந்திய உயர் ஸ்தானிகர் என்பது இன்றைய வீரகேசரியின் தலைப்பு. நாடொன்றின் நிலைபேறான எதிர்காலத்தினை உறுதிப்படுத்தாத சீனாவின் முதலீடுகள் அந்நாட்டின் கடன் சுமையை அதிகரிக்கும் என்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்திருப்பதாக செய்தி தொடர்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு நேற்று முன்தினம் விஜயம் செய்திருந்த இந்திய உயர்ஸ்தானிகர் தலைமையிலான குழுவினர் தனியார் விடுதியொன்றில் ராப்போசனத்துடன் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருந்தார்கள். இந்த சந்திப்பின் போதே இந்திய தூதுவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். நிலைபேறற்ற சீன முதலீடுகள் கடன் சுமை அதிகரிக்கும் என்பதாக அவர் ஒரு தகவலை இன்று தினம் வெளியிட்டிருப்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த